வணக்கம், நான் உங்கள் Bike doctor Krishna. இன்றைக்கி கிளாசிக் 350யில் டேப்பெட் எப்படி செக் அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காட்ட போகிறோம். இது வந்து நம்ம பெயிண்டிங் பண்ணின்னு இருக்க வண்டி. அலாய்வீல்லாம் கஸ்டமர் சொல்லி போட்டிருக்கோம். இதனுடைய அடுத்த வீடியோ வந்து போடுறேன். இப்போ வந்து நம்ம வந்து கிளச்சில் வந்து டைமிங் எப்படி வைக்கிறது, டேப்பெட் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். கனெக்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டாட் மாதிரி இது வரும், அது வருதுங்களா? அது வந்துட்டு சைலன்சர் மவுத்துக்கு வர வால்வு ஓப்பனருக்கு கேம் லிவருக்கு நேராக ரெண்டு டாட் வருதுங்களா, அது நேராக அதை வச்சிடணும். அதை வச்சிட்டிங்கனாக்கா அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கான அந்த வால்வுக்கான வால்வு சைலன்சர் சைடு, இது வந்து கார்பரேட்டர் ஃபியூல் இன்ஜெக்ட் ஃபியூல் எடுக்கிற சைடு, சரிங்களா? இன்செட் வால்வோட கேம் ராடு கேம். இதில் வந்து இதில் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் எல்லா வண்டியும் டேபெட் பார்த்தீங்கன்னா மேலே ஹெட்டில் தான் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இந்த வண்டிக்கு மட்டும்தான் கிளச்சில் கீழே கனெக்டரோட பக்கத்தில் அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இப்போ டைமிங் வச்சுட்டுமா, அதே மாதிரி இப்போ இந்த வீலோடைய ப்ளே வந்து எப்படி இருக்குன்னா, இன்ஜின் வந்து ரொட்டேட்டர் ஆகிற பக்கத்தில் வந்து ப்ளே இருக்கக்கூடாது, சரிங்களா? அந்த ப்ளே வந்து வரக்கூடாது. அதுவே பார்த்தீங்கன்னா அந்த இப்போ இந்த புள்ளி வந்து வெளியே கழட்டுறதுக்கு வெளியே இழுப்போம் பாருங்க, அந்த ப்ளே வந்து இருக்கணும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அடுத்த இது பண்ணும்போது நல்லா உங்களுக்கு க்ளீனாக தெரியும் பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளே தெரியுதுங்களா? இப்போ இந்த வால்வை கேம் லிவர் அட்ஜஸ்ட் பண்ணும்போது க்ளீனாக தெரியும் பாருங்க உங்களுக்கு. இது நல்லா தெரியுதுங்களா? இந்த ப்ளே வந்து வரணும். அதே பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரொட்டேட் ஆகிற பக்கம் வந்து அந்த ப்ளே வந்து இருக்கக்கூடாது. இருந்ததுனாக்கா இன்ஜினோட உடையிற மாதிரி சத்தங்க கட கட கடன்னு. Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.